அந்த இரவு எப்போதும் போல இல்லை. பட்டி முழுக்க ஆடுகளின் அலறல், ஆடுகளின் உயிருக்கான பயத்தினால் வந்த ஓலம். விளங்காரும் அவர் மகள்களும் அந்த மர்மப் பெட்டியை திறக்க முடியாமல் திண்டாடிக் கொண்டிருந்த போது பெட்டிக்குள்ளிருந்து வந்த அந்த குரல் அவர்களை மேலும் உறைந்து போகச் செய்தது. அந்த குரல் ஒலித்த அடுத்த கணம் ஆடுகள் அடைக்கப்பட்டிருந்த பட்டிக்குள் இருந்து விசித்திரமான இரைச்சலும் அலறல்களும் கேட்டன. ஓடிப்போய் பார்த்தால் ஆடுகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து மதில் சுவர் மீது மோதி ரத்தம் சொட்டச் சொட்டச் செத்துக் கொண்டிருந்தன. இதை பார்த்த மூவருக்கும் திகில் நெஞ்சை பிளந்தது. அப்பா, இந்த பெட்டியை நம்ம இங்க வச்சது தப்பு, இதை கொண்டு போய் கண்மாயிலே போட்டுருவோம் என நாச்சம்மாள் பதற்றத்துடன் கத்தினாள். சரிதான் என விளங்கார் பெட்டியை தூக்க முயன்றார். ஆனால் பெட்டி லேசாக இருந்தும் அவரால் அதை அசைக்கக்கூட முடியவில்லை. மாலை ஐந்து மணிக்கு வழக்கம் போல் விளங்கார் என்பவர் ஆடு மாடுகளை மேய்த்துக் கொண்டிருந்தார். அவருக்கு ஒச்சம்மாள் மற்றும் நாச்சம்மாள் என இரு மகள்கள் இருந்தனர். அப்போது விளங்கார் மற்றும் அவரது இரு மகள்களும் ஆடுகளை பத்திக் கொண்டு கண்மாய்க்கு தண்ணீர் காட்ட வந்தபோது கண்மாயின் ஓரத்தில் அழகான மரபெட்டியை பார்த்தனர். அடடா, இது என்ன பெட்டி என்று வியப்புடன் பார்த்த விளங்கார் அந்த பெட்டியில் ஏதும் புதையல் இருக்கும் என்று நினைத்து அதை எடுத்து தங்கள் பட்டி போட்டிருக்கும் ஆடுகளை அடைக்கும் இடத்தின் அருகிலேயே கொண்டு போய் வைத்து இரவில் பார்த்து கொள்ளலாம் என்று முடிவு செய்தார். இரவு நேரத்தில் ஆடு மாடுகளை பட்டிக்குள் அடைத்த பிறகு விளங்காரும் அவரது மகள்களும் பெட்டிக்குள் என்ன இருக்கிறது என்று பார்க்க முயற்சிக்கின்றனர். ஆனால் எவ்வளவோ முயன்றும் அந்த பெட்டியை திறக்க முடியவில்லை. அப்பொழுது பெட்டிக்குள்ளிருந்து லாட சன்னாசியின் குரல் கேட்டது. இந்த வீடியோவில் இராமநாதபுரம் பெரிய கண்மாயின் தென்கிழக்கு பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ சந்தவழிய muneeshwaran வரலாறை பார்க்க போகிறோம். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டு விடுங்கள். புராண கதைகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக் கொள்ளுங்கள். ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாவீராய தீமஹி தன்னோ முனீஸ்வர பிரசோதயாத். முன்னொரு காலத்தில் அந்தகாசுரன் என்னும் அசுரன் தேவர்களையும் மக்களை வதைத்து இடையூறு செய்து வந்தான். அந்த அசுரனிடமிருந்து தங்களை காக்கும்படி அன்னை பராசக்தியை அனைவரும் வேண்டினர். பார்வதி அம்மன் காத்தாயி என்ற பெயரில் பூமியில் அவதரித்து அசுரனை அழிக்க காத்தாயி அம்மன் லடாமுனி, முத்துமுனி, செம்முனி, கருமுனி, கும்பமுனி, வாழ்முனி, சட்டைமுனி என்று ஏழு முனிகளை உருவாக்கி அந்த ஏழு முனிகளும் சேர்ந்து அந்த நரகாசுரனை அடக்கி வதம் செய்தனர். பின்பு முனிகள் அனைவரும் ஒரே வடிவமாக லாட சந்நியாசியாக மக்களை காக்க பூமிக்கு வந்தார்.
அந்த நேரத்தில் பூலோகத்தில் பரமக்குடியிலிருந்து கடுமையான பஞ்சத்தின் காரணமாக பூலார் கீதாரி என்பவர் தன் ஆடு மாடு மற்றும் தன உறவினர்களை கூடிக்கொண்டு மதுரைக்கு செல்லும்போது அவர்களிடம் மலையாள தேசத்து கருப்பன் அவர்களின் ஆடுகளை கருத்த சிங்கம் போல் வந்து சுரையாடி அந்த மக்களுக்கு கருப்பசாமி அருள் கொடுத்து வெள்ளிமலை கருப்பசாமியாக பெயர் எடுத்து வெள்ளிமலை மீது கோவில் கொண்டு தியானத்தில் அமர்ந்தார். அப்போது லாட சந்நியாசி வெள்ளிமலையின் கருப்பசாமியின் மகிமை கேட்டு வியந்தார். பின்னர் மாந்திரீகத்தில் என்னை வெல்வார் உண்டோ என்ற இருமாப்புடன் கருப்பசாமி கோயிலை அடைந்து கருப்பசாமியின் கம்பீர தோரணையும் பார்த்து மிரட்டும் விழிகளை பார்த்து உடன்பிறவா சகோதரன் போல கருப்பசாமியுடன் அவரரும் கருப்பசாமி அருகில் தியானத்தில் அமர்ந்தார். பல காலம் இருவரும் தியானத்தில் இருந்தனர். திடீரென லாட சன்னாசி தியானத்திலிருந்து முழித்து கருப்பசாமியை நோக்கி, கருப்பா, என் மனம் புதியதோர் இடத்தை நாடுகிறது. எனக்கென்று ஓர் தனிப்படை, ஓர் சேனையை உருவாக்க எண்ணுகிறேன். அதற்கு உமது உத்தரவு வேண்டும் என வேண்டினார். கருப்பசாமி புன்னகையுடன், உன் எண்ணம் உன்னதமானது. உனக்கும் ஒரு தனி இடம், ஒரு தலைமை தெய்வம் என்ற அங்கீகாரம் தேவை. அதற்குரிய காலம் இதுவே எனக் கூற லாட சன்னாசி ஆச்சரியத்துடன் அவரை நோக்கினார். நீ எங்கே ஆலயம் அமைத்தாலும் நான் உனக்கு துணையாக காவலாக இருப்பேன். என் பெயரை வெளிக்காட்டாமல் நீயே தலைமை தெய்வமாக இருக்க நான் உறுதுணையாக இருப்பேன். இது சத்தியம் என்று கருப்பசாமியின் வார்த்தைகள் மலையில் எதிரொலித்தது. பின்பு வெள்ளிமலையிலிருந்து உற்பத்தியாகும் தெளிந்த நீர் தத்தி தத்தி ஓடும் ஓடையின் வழியே லாடசன்னாசியும் கருப்பசாமியும் அவர்களது பயணத்தை தொடர்ந்தனர். அவர்கள் பயணத்தின் போது மதுரை மாவட்டம் திடியன் கிராமத்தில் பிறவியிலேயே வலதுகால் சற்று ஊனமாக பிறந்து சோனை என்று பெயர் பெற்று ஒருவன் வாழ்ந்து வந்தான். அவன் பாசத்தின் மறு உருவம். தாய் மீதும் தன் சகோதரர்கள் மீதும் அளவில்லாத அன்பு வைத்திருந்தான் சோனை. சோனையின் அதீத பாசம் அவனுடைய தம்பிகள் செய்யும் தவறுகளுக்கும் அவனே பொறுப்பேற்கும் நிலைக்கு தள்ளியது. ஒரு சமயத்தில் பஞ்சாயத்தில் தன் குடும்பத்தை அவமானம் படுத்தியதாக நினைத்து சோனையின் அன்னையேய சோனைக்கு விஷம் கொடுக்க அந்த உயிரும் பறிபோனது. உயிர் போன அந்த ஆன்மா கொதிக்கிறது, கோபம் கொண்டு துடிக்கிறது. அதை அந்த வழியாக பயணம் செய்து கொண்டிருந்த லாட சந்நியாசியும் கருப்பசாமியும் இதனை பார்த்து சோனை தன்னுடன் ஒரு துணை தெய்வமாக அழைத்து கொண்டு திருப்பவனத்தை கடந்து வைகை ஆற்றின் கரையை ஒட்டி அமைந்திருக்கும் அடர்ந்த காட்டுக்குள் சென்றனர். அங்கே ஒரு பழமையான ஐயனார் கோவில் இருந்தது. மாலை நேரம், சூரியன் மறையத் தொடங்கியது. வைகையின் ஓசை, காற்றின் இரைச்சலுடன் தூரத்தில் பெண்களின் அலறல் சத்தம் கேட்டது. ஐயனார் கோவிலுக்கு வந்த பெண்களை கொள்ளையர்கள் வழிமறித்து அவர்களின் நகைகளை கவர முயன்றனர். கருப்பா, இது என்ன அட்டூழியம் என லாட சன்னாச்சி கோபத்துடன் சத்தம் வந்த திசையை நோக்க, வெள்ளிமலை கருப்பசாமி கோபத்துடன் கண்கள் சிவக்க ஆவேசமான ஒரு உருவமாக அவர் கொள்ளையர்களை நோக்கி பாய்ந்து கொள்ளையர்கள் தலையை கருப்பசாமி வெட்டி வேட்டையாடினர்.
தன்னை நம்பி வந்த பக்தர்களை காப்பாற்றியதால் அந்த ஐயனார் லாடமுனி மற்றும் கருப்பசாமியை பார்த்து, என் மக்களை காப்பாற்றிய உங்களை என்னிடத்திலேயே நீங்கள் எனக்கு காவலாக இருக்க முடியுமா? இந்த நிலமும் இங்குள்ள மக்களும் உங்கள் பாதுகாப்பில் இருக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன் என்றார் ஐயனார். ஐயனாரே, தங்கள் விருப்பப்படியே இங்கேயே நாங்கள் காவலாக இருப்போம் என லாடசன்னாசி பதிலளித்தார். லாடசன்னாசியும் வெள்ளிமலை கருப்பசாமியும் ஐயனார் கோவிலின் காவல் தெய்வங்களாக அங்கேயே நிலை பெற முடிவெடுத்தனர். அந்த ஐயனார் கோவில் அருகே ஒரு பெரிய குளம் இருந்தது. பின்னாளில் லாட சன்னாசி அங்கு குடிகொண்டதால் அந்த குளம் லாடக்குளம் என்று அழைக்கப்படலாயிற்று. அக்காலத்தில் குளங்கள், ஏரிகள் ஆகியவை ஏந்தல் என்று அழைக்கப்பட்டன. லாடமுனி அந்த இடத்தில் காவலுக்கு வந்ததால் அந்த ஏந்தல் லாட ஏந்தல் என்று அறியப்பட்டது. காலப்போக்கில் அது மருவி அந்த ஊரே லாடனந்தல் என்று அழைக்கப்படலாயிற்று. இன்றும் அந்த ஊர் அதே பெயரில் விளங்குகிறது. ஒரு சமயத்தில் ஐயனாரே, தங்கள் அன்பிற்கும் இந்த மக்களின் பக்திக்கும் நாங்கள் மனம் மகிழ்கிறோம். ஆனால் எனக்கான இடம் தேடியே இந்த பயணம் மேற்கொண்டேன். இன்றும் என் பயணம் முழுமை பெறவில்லை. இன்னும் கொஞ்சம் கீழ்திசையாகச் சென்று கண்டடைய வேண்டியுள்ளது. தங்கள் அனுமதி வேண்டும் என லாடசன்னாச்சி பணிவுடன் கேட்டார். ஐயனார் மகிழ்வுடன் புன்னகைத்து, லாடசன்னாசியே, உங்கள் முடிவு உன்னதமானது. தங்கள் விருப்பப்படியே ஆகட்டும் என கூறினார். ஐயனாரின் உத்தரவை பெற்ற லாடசன்னாசியும் கருப்பசாமியும் வைகை ஆற்று வழியாக மீண்டும் பயணத்தை தொடங்கினர். அவர்கள் மானாமதுரையை கடந்து பரமக்குடி தாண்டி உரப்புலி, காவனூர் வழியாக தமிழ்நாட்டின் மிகப்பெரிய கண்மாயான இராமநாதபுரம் பெரிய கண்மாய் வழியாக பெரிய கண்மாயின் தென்கிழக்கு பகுதியில் அடர்ந்த காட்டுக்குள் தனக்குன்னு இடம் பார்த்து லாட சன்னாசி அமர்ந்தார். தான் அங்கே வந்தது தெரிய வேண்டும் என்று ஒரு விளையாட்டு விளையாட ஆரம்பித்து அங்கு கம்மா கரையிலிருந்த மரப்பெட்டிக்குள் மறைந்து கொண்டார். அப்போது விலங்கார் தன் மகள்கள் ஒச்சம்மாள் மற்றும் நாச்சம்மாளுடன் ஆடு மாடுகளை மேய்த்து கொண்டிருந்தார். அப்போது விலங்கார் மற்றும் அவரது இரு மகள்களும் ஆடுகளை பத்தி கொண்டு கண்மாய்க்கு தண்ணீர் காட்ட வந்தபோது அந்த பெட்டியை பார்த்தனர். புதையல் பெட்டி என நினைத்து பெட்டியை எடுத்து தங்கள் பட்டி போட்டிருக்கும் ஆடுகளை அடைக்கும் இடத்தின் அருகிலேயே கொண்டு போய் வைத்து இரவில் பார்த்து கொள்ளலாம் என்று முடிவு செய்தனர். இரவு நேரத்தில் ஆடு மாடுகளை பட்டிக்குள் அடைத்த பிறகு விலங்காரும் அவரது மகள்களும் பெட்டிக்குள் என்ன இருக்கிறது என்று பார்க்க முயற்சிக்கின்றனர். ஆனால் எவ்வளவோ முயன்றும் அந்த பெட்டியை திறக்க முடியவில்லை. அந்த சமயத்தில் பெட்டிக்குள் இருந்த லாடசன்னாசியின் குரல் கம்பீரமாக கேட்டது. நான் மலையாள தேசத்திலிருந்து வந்தவன். மதுரையில என் அண்ணன் கருப்பனுக்கு காவலாக இருந்து பல தலைமுறையா மக்களை காப்பாத்திக்கிட்டு வர்றேன். என் பெயர் லாட சன்னியாசி.
நான் முனிவர்களுக்கெல்லாம் ஈசுவரனாக இருந்து ஞானத்தை வழங்கியவன் என்றார். விளங்கார் குழப்பத்துடன், அப்போ நீங்க இந்த கண்மாய் பக்கம் வந்த காரணம் என்ன என்று கேட்டார். இங்க உள்ள ஆடு மாடு மக்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும்னு நான் இங்கே வந்திருக்கேன். என்னை இந்த இடத்துல ஒரு கோவில் கட்டி என்னை வணங்குனா போதும், இந்த ஊருக்கே எந்த குறையும் வராது. நீங்கள் என்னை muneeshwaran என்று கூப்பிடலாம் என்றது லாடசன்னாசியின் குரல். இதை கேட்டு வியந்து போனார் விளங்கார். அவர்கள் மூவரும் சேர்ந்து அந்த பெட்டியை பெரிய கண்மாய் அருகே இருந்த ஒரு கருவேல மரத்தடியில் வைத்து அதன் மீது ஒரு தீபம் ஏற்றி வைத்தனர். அன்று முதல் கிராம மக்கள் அந்த பெட்டியை muneeshwaran என்று வணங்கத் தொடங்கினர். காலங்கள் பல போக ஒச்சம்மாள் மற்றும் நாச்சம்மாள் தன் மனத்திற்கு பிடித்தவரை மணந்து திருமணம் செய்து காக்கூர் என்ற ஊருக்குச் சென்று விட்டனர். பின்னர் அவர்களே அந்த லாட சந்நியாசி அருளால் கன்னிமா தெய்வங்களாக காக்கூரிலேயே அந்த சமூக மக்களால் கோவில் எழுப்பப்பட்டு அங்கே குடிகொள்கின்றனர். இந்த கோவில் பிற்காலத்தில் ஒச்சம்மாள் நாச்சம்மாள் கோவில் என்று புகழ் பெறுகிறது. விளங்காரும் பின்னர் காலப்போக்கில் அவரது இறப்புக்கு பிறகு சந்தன வழிய முனீஸ்வரர் உத்தரவின் பேரில் கோவிலில் விளங்காரையனார் என்ற தனி சன்னதி பெற்று கோவில் கொண்டார். இராமநாதபுரம் பெரிய கண்மாயின் தென்கிழக்கு பகுதியில் அமைந்த லாடன் மந்தை இன்றைய லாந்தை தெய்வீக அமைதியுடன் காட்சியளித்தது. லாடமுனி தனது பந்தியில் ஒச்சம்மாள் மற்றும் நாச்சம்மாள் இருவரையும் தனது சகோதரிகளாக ஏற்றுக்கொண்டார். தன் பந்தியின் ஒரு பாதி பகுதியை நாச்சிக்கும் இன்னொரு பாதி பகுதியை ஒச்சிக்கும் ஒதுக்கி அவர்களை பந்தி தெய்வங்களில் இணைத்தார். பாதாள காளியம்மனும் சோன கருப்பனும் பந்தி தெய்வங்களில் இடம்பெறுகிறார்கள். வெள்ளிமலை கருப்பசாமி தன் சகோதரனான லாடசன்னாசிக்காகவே காவலாக வந்ததால் தன் பந்தியில் எந்த இடமும் வேண்டாம் என்று கூறி தனி சன்னதி வாங்கி கருப்பசாமியாகவே அருள் புரிகிறார். அவர்கள் கோவில் கொண்ட அந்த இடம் லாடன் மந்தை என்று அழைக்கப்படுகிறது. காலப்போக்கில் அது மருவி தற்போது லாந்தை என்று அழைக்கப்படுகிறது. சந்தன கருப்பன் வழி வந்ததால் லாட சன்னாசியே சந்தன வழிய முனீஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். மற்றொரு கூற்றுப்படி அந்த பெரிய கண்மாய்க்கு அருகில் ஒரு பெரிய சந்தை இருந்ததால் அந்த சந்தையின் வழியாக முனீஸ்வரர் கோவில் அமைந்ததால் சந்தை வழிய முனீஸ்வரர் என்று பெயர் பெற்றதாகவும் கூறப்படுகிறது. இந்த கதை முழுவதும் வாய்மொழி கதைகள் மட்டுமே. இதுவரை இந்த வீடியோவை பார்த்த உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் சந்தை வழிய முனீஸ்வரர் சுவாமியின் அருள் பரிபூரணமாக கிடைக்க வேண்டிக் கொள்கிறேன். எந்த வகையிலாவது உங்களுக்கு யாராவது துரோகம் செய்திருந்தாலும் உங்களை யாராவது ஏமாற்றி இருந்தாலும் கருப்பனையும் முனீஸ்வரரையும் வேண்டிக்கோங்க. அவங்களே உங்களை தேடி வந்து மன்னிப்பு கேட்பாங்க. மேலும் நம்ம சேனலில் வெள்ளிமலை கருப்பசாமி வரலாற்றை பதிவு பண்ணியிருக்கேன். பார்க்காதவர்கள் கமெண்ட் பாக்ஸில் லிங்க் இருக்கு, பார்த்துக்கோங்க.
இந்த வெள்ளிமலை கருப்பன் கூப்பிட்ட உடனே வந்து காவலுக்கு நிற்பான். இன்னும் இந்த மாதிரி நம்மளுடைய குலதெய்வம் வரலாற்றை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை அல்லது உங்களுடைய அனுபவங்களை கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்கள். உங்களோட சப்போர்ட்டை என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணியும் இந்த வீடியோக்கு லைக் பண்ணியும் கமெண்ட் பண்ணியும் தெரியப்படுத்துங்கள். இன்னும் இது போன்ற பல வீடியோக்களுக்கு புராண கதைகளுடன் இணைந்திருங்கள். நன்றி.